வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஏழில் அசுரகாண்டம், மார்க்கண்டேயன் படலம், திருவிருத்தங்கள் எழுபத்தி ஒன்று முதல் நூத்தி இருபது வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மார்க்கண்டேயப் படலம். காயநூல் முறை உரைத்திடும் இயல்பிலாக் கடிதட நிதம்பத்தோர் வாயும் அங்கையும் நகமும் உள்ளடிகளும் வனப்புறு சிவப்பில்லோர் மேய சின்மயிற் பரந்திடு பதத்தினர் மென்சிறை எகினம்போல் தூய நன்னடை இல்லவர் அங்குலி தொல்புவி தோயாதோர். இனைய தன்மையராகிய மாதர்கள் ஏனையர் இவர் யாவரும் புனையுமங்கலமாகிய கடிவினை புரிதர வரையாதோர். அனையரேயனின் வேண்டலன் முழுவதும் அவரியல் அணுகாத வனிதை உண்டெனின் வேண்டுவன் தேர்ந்தனை மரபினில் தருகின்றான். காட்டில் நின்றிடு குற்றியின் நோற்புறு கவுச்சிகன் இவை கூற கேட்டு மூரலும் உவகையும் கிடைத்தனன் கேடில் சீர் உலகுள்ள நாட்டகம் தனில் நாடி நல்லியல்புள நங்கையை நின்பாலிற் கூட்டுகின்றனன் மானுதல் ஒழிகனக் குச்சகன் உரை செய்தான். உரைத்த குச்சகன் மைந்தனை நிறுவியே ஒல்லை சென்றகிலத்தில் திருத்த குஞ்சுடர் மலிதரு செம்பொனிற் செய்ததோரணி நாப்பண் அருத்தி சேர்தரக் குயிற்றிட வேண்டியோர் அருமணிதனைக் கொள்வான். கருத்தில் உன்னுபு தெரிபவன் போல் ஒரு கன்னியைத் தேர்கின்றான். அன்னவன் தன்னேர் முனிவரர் சிலர் வந்து அணுகலும் அவரொடும் வினாவி சென்னிதன் தேயத்த நாமயம் என்னுஞ் செயிரிலாவனத்துச் சத்தியன்பால் கன்னிகை இருத்தல் உணர்ந்து மற்றவன் பார்க்கதுமெனச் சேரலுங் காணு தன்னடி வணங்க வெதிருற தொழுது தழுவியே அவனொடும் சார மாசரவி என்ற உறையுளிற் கொடுபோய் வரன்முறை வழாமலே அமைத்த ஆசனத் திருத்திக் கன்னிகையொடு தன் பன்னியாயிடை அழைத்து தேசிகனுற்றான் பணிமின் நீர் என்னா சென்னியால் இறைஞ்சுவித்துரிய பூசனை புரிந்து நகையொடு முகமன் புகன்று அளவளாயினன் புனிதன்.
அறுசுவை கெழுவும் நரிய சிற்றுண்டி அமுதினில் தூயன அருத்தி குறை வரும் அடிகட்கென்னிடை வேண்டும் கொள்கையதென்னெனக் கூற மறுவரு தவத்து குச்சக முனிவன் மகிழ்ந்து நீ மாதவம் புரிந்து பெருமகள் தன்னை எனதொரு மகற்குப் பேசுவான் பெயர்ந்தனன் என்றான். இணைய சொல் வினவி முனிவரன் மகிழா என் மகள் விருத்தையை இயல் சேர் உனது மைந்தர்க்கு நல்க முன் செய்த உயர்த்தவம் என் கொலென்றுரைத்து மனமுற நகையும் உவகையும் கிளற மணவினை செய்து மாதவத்துப் புனிதனை அங்கட் சில பகல் இருத்திப் போற்றி செய்தொழுகுறும் பொழுதின். பங்கமில் உசத்தியன் பன்னியாகிய மங்கலை விடுத்திட மகள் விருத்தை தான் அங்குளை குளையராயன் தன்னுடன் செங்கையல் பாய் புனல் திளைப்பப் போயினாள். காடுற வந்திடு கலுழிமான் புனல் ஆடினள் மகிழ் சிறந்தணங்கனாரொடு மாடுறு பொதும்பற் போய் மலர்கொய் தன்னவை சூடினள் இருந்தனள் தொடலை ஆற்றியே. பாசிழை மங்கையர் பண்ணையொடேழி ஆசரு பொதும்பினும் அணங்கை அன்னவள் மாசரு தாரகை மரபிற் சூழ்தருந் தேசுருமதியெனத் திரும்பும் வேலையே. உரு கெழு கனையொலி உருமுக்கான்றிடுங் கருமுகிலிஃதெனக் கனன்று காய்கனல் சொறி தரும் விழியது சூர்த்த மெய்யது பெருமத நதியொடு பெயருகின்றதே. தாழுறு கரத்தது தடத்தின் சால்பெனக் காழுறும் எயிற்றது கரைகொள் காலதால் ஏழுயர் குறும்பொறை இபமொன்றேற்றெதிர் பாழியவரை துகள் படுத்துச் சென்றதே. காண்டலும் வெறுவினர் கவன்றவ்வாறு செல் ஆண்டகையோர்களும் அகன்று சிந்தினார். நீண்டிடு கடலிடை நிமிர்ந்த வெவ்விடம் ஈண்டலும் இரிந்த புத்தேளிர் என்னவே. கன்னிகை விருத்தையால் கண்டு துன்புறா அன்னமென் நடையினர் அகன்று சிந்தலும் எண்ணி நீழைப்பதென்றிரங்கி ஏங்கியே உன்னருங்கடுப்பினில் உஞற்றியோடலும். கீழ்ந்தரை போகிய கிளைஞராமெனத் தாழ்ந்திடு பசும்புதல் செறியத் தான் மறைந்தாழ்ந்திடு கூவலொன்றணுக அன்னதில் வீழ்ந்தனள் அழுந்தினள் விழிவுற்றாளரோ. முடங்குளை அலங்குறு முதிய பூணுதல் மடங்கலின் ஏரெதிர் வரினும் மாறுகொள் கடங்கல்லுள் மால்கரி கல்லென்றாற்பொடு நடந்தது மலையமா நாடு சாரவே. இரிந்திடு மாதரார் யாண்டுமாகியே விரிந்திடுவோர் குழீஇ வியர்க்கு மேனியர் சரிந்திடு கூந்தலர் தளரும் நெஞ்சினர் பிரிந்திடும் உவகையர் பெயர்ந்து நாடினார். தண்டமதெங்கணும் தானும் சிந்திடக் கொண்டலின் எய்திய கோட்டு மாதிரங் கண்டிலர் கன்னிகை தனையும் காண்கிலர் உண்டிலை என உயிர் உயிர்ப்பு நீங்கினார்.
மண்ணிடையாரென வழிக்கொண்டேகவே கண்ணினை புனலுகக் கலுழ்ந்து சோர்வுறா துண்ணென உணர்வுறத் துளங்கிச் சூழ்கனல் புண்ணுறுவோரெனப் புலம்பல் மேயினார். பெண்ணுக்கணிகலமே பேரழகுக்கு ஓர் உருவே கண்ணுக்கணியே கமலத்துச் செந்திருவே மன்னிப் புனல் படிந்தாய் வானதியும் ஆடுவதற்கு எண்ணித் துணிந்தோயமை விட்டு போயினையே. வன்னப் புனலாட்டி வல்லே புறங்காத்தென் மின்னைத் தருதிரெனவே விடை கொடுத்த அன்னைக்கென் சொல்வேம் அடுகளிற்றின் முன்னாக உன்னைத் தனிவிட்டு உயிர் கொண்டு போந்தனமே. ஐயர் உசத்தியரும் அன்னையனும் மங்கலையும் வையம் பரவுகின்ற மாதுலராங் குச்சகரும் கையரபின் மூழ்கக் கரந்தாய் இனி ஒரு கால் செய்ய முகமும் திருநகையும் காட்டாயோ. என்ன பலவும் புலம்பி இரங்குற்றே உன்னற் கருஞ்சீர் உசத்தியாந்தன் அற்றபத்தின் மன்னுற்ற தெய்வ வனத்தின் மனை வாழ்க்கை பன்னிக்கிவையுரைத்துப் பாவை நல்லார் ஆவலித்தார். கேட்டிடலும் அன்னை வயிரதுக்கிக் கேள் கிளர் தீ ஊட்டரக்கே என்ன உருகி மனமருகி வாட்டடங்கண்ணீர் குதிப்ப வாய்வெறியத் தன் கணவன் தாழ்துணையில் வீழ்ந்து புகுந்தபடி சாற்றினளால். ஒன்று புரி காட்சி முனிவன் உவை கேட்டுக் கன்று பிரிதாயின் கவன்றரற்றிக் கன்னியொடு சென்று பிரிவுற்றோரை நோக்கிச் சினக்களிறு கொன்றதுவோ அஞ்சாது கூறுமெனச் செப்புதலும். தூய புனலாடித் துறை புகுந்து சூழ்பொதும்பில் ஆயமுடனாடி அகன்றிங்கு வந்திடலும் காயுமழல் வெங்கட்கடகளிறு வந்தது கண்டு ஓயுமுணர்வெய்தி எல்லோமும் ஓடினமால். ஓடி உலையா ஒருவர் நெறியொருவர் கூடல் இலதா அணியின் குழாம் சிந்தி சாடு மதகரியில் தப்பி விருத்தைதனை தேடி அங்கன் காணாது சென்றனம் யாமென்றிடலும். சென்றாங்கவ் வெல்லை தன்னில் தேடித் தியங்குற்று நின்றான் மகள் தன் நிறம் கிளறும் பொற்கலனோர் ஒன்றாக வெவ்வேறொரு நெறியில் சிந்திடக் கண்டு என்றாய் படர்ந்த நெறி ஈது கொலென்றே முற்றான். பூண் போகிய நெறியே தொட்டுப் புதல்விதனைக் காண்போமெனவே கனங்குழையாரோடேகி மான் போய கூவலொன்று வந்தணுக அங்கதனில் சேன் போய தன் மகளைக் கண்டு தெருமந்தான். கூவலுருவது நோக்கி நெடிதுயர்த்து விழி வழி நீர் குதிப்பக் குப்புற் டிராவலியா மகளை எடுத்தகன் கரையின் பார்ப்படுத்தி அழுங்கலோடும் பாவையர்கள் தழீஇக் கொண்டு புலம்பினரால் அது கேட்டுப் பயந்தனற்றாய் காவிலுறு கோகிலம்போல் நெடிதரற்றிப் பெருந்துயரக் கடலுட்பட்டாள். தன்பால் வந்தவதரித்த நங்கைதனைக் கைவிட்டுத் தரியாளாகி அன்பாலே உயிர் பதைப்ப வயிறுதுக்கி ஆகுலியாரற்றியேங்கி மின்பாலோர் மின்படிந்த தன்மை என அவளாக மிசையே வீழ்ந்து தென்பாலிற் புகுந்தனையோ ஓ மகளே எனப் புலம்பித் தேம்பலுற்றாள்.
அன்னேயோ அன்னேயோ ஆ கொடியதரனேயோ அரியேனந்தோ முன்னேயோ நெடுங்காலங் குழவியின்றிப் பெரு நோன்பு முயன்று பெற்ற மின்னேயோ உயிரிழந்து வெள்ளிடையிற் கிடந்திடுமால் விதியார் செய்கை இன்னேயோ யான் ஒருத்தி பெண் பிறந்து பெற்ற பயன் இதுவேயன்றோ. புலிக்கணங்கள் திரிகானில் ஒரு மானை வளர்த்ததனைப் போக்கி நின்றே அலக்கண் உருவோரெனவே கைவிட்டுத் தமியேனும் அழுங்கா நின்றேன். மலர்க்கமலத் திருவை நிகர் என் மகளைக் கொல்லிய முன்வந்ததந்த கொலைக்களிற்றின் வடிவன்றே கொடியேன் செய் பெரும் பவத்தின் கோலமன்றோ. அறங்காட்டிற் சென்றதுவோ தெய்வதமும் இங்கிலையோ அரிதாமுத்தித் திறங்காட்டுத் தவநெறியும் பொய்த்தனவோ கலியுமினிச் சேர்ந்ததேயோ. மரங்காட்டும் வனக்களிறு வந்தடற்கையீண்டனது மாது மாண்டு புறங்காட்டிற் கிடந்திடுமோ என்னே என்னே இதுவோர் புதுமையாமே. என்றிவை பலவும் பன்னி இடருழந்தரற்றும் வேலை மன்றலங்குழலின் மாதர் வளைந்தனர் இறங்கி மாழ்க ஒன்றிய கேளிர் அல்லார் யாவரும் உருகினைந்தார். அன்றவண் நிகழ்ந்த பூசல் ஆகுலம் அறைதற்பாற்றோ. கோட்டமில் சிந்தையோனாங் குச்சகன் குறுகியங்கண் நாட்ட நீர் பனிப்பச் சோறும் நங்கையர் தம்பாலெய்தி மீட்டினித் தருவன் மாதை விம்மலிர் என்னாவேரோர் மாட்டுறவிருந்த தந்தை கிணையென வகுத்துச் சொல்வான். மறை முதலாய நுண்ணூல் மருளற உணராமாக்கள் சிறியரே முதியர் பாலர் சேயிழை மகளிர் இன்னோர் உருவதோர் அவலம் செய்தாய் ஊழ்வினை முறையும் ஓராய் அறிவனி இன்னேயாயின் ஆறிது தனிக் கற்பாலார். கேளையா மனத்தில் துன்பம் கிளத்தலை கேடு நீங்கி நீளையா உயிர்த்தாற் போலின் நேரிழைக் கன்னி தன்னை நாளை யான் விழித்து நின்பால் நல்குவன் நல்க நீ நங்காளையான் அவர்க்குப் பின்னாட் கடிமணம் பொருதி அன்றே. ஐயமென்றுளத்திலுன்னி அழுங்கலை விதியுமற்றே மெய்யுணர்வதனாற் கண்டாம் விருத்தை தன் யாக்கை தன்னை மொய்யுறு தைலத்தோணி மூழ்குவித்திருத்தியின்றே பொய்யன நோற்று மீட்டுத் தருகுவன் உயிரை என்றான். சாற்றியதுணர்ந்து தாதை தைலத்திலிட்டு மாதைப் போற்றினன் இருப்பமேலோன் போயொரு பொய்கை மூழ்கி கூற்றுவர் புகழ்ந்து நோற்பக் கொடுங்குழை மடவாரஞ்ச காற்றென முன்னர் வந்த களிறு மீண்டணைந்ததம்மா. தடமிகு புனலுட்புக்கு தாளினால் உழக்கிச் சாடி படவரவனைய செய்கைப் பருவலித் தடக்கை தன்னால் இடைதொறும் துழாவி நின்ற இருந்தவ முனிவர் பற்றி பிடர்மிசை ஏற்றிக் கொண்டு பெரிது சேண் பெயர்ந்ததன்றே.
கோதரு குணத்தின் மேலாம் குச்சகன் என்னும் தொல்பேர் மாதவன் உணர்ந்து பின்னர் மதக்களிரதனை நோக்கி இதனைப் பற்றிச் செல்வதென் கோல் காரணமென்றெண்ணி ஓதியின் வலியால் அன்ன தோள்முறை உன்னலுற்றான். மாவதத்தினை இழைத்திடும் பூட்கையின் மதநீர் காவதத்தினும் கமழ்தரு கலிங்க நாட்டதன்பால் ஆவதத்த நேர் மாக்கள் வாழ் அரிபுரம் நதனில் தேவதத்தன் என்றுளன் ஒரு வணிகரில் திலகன். தவத்தின் அன்னவன் பெருமகன் தருமதத்தன் என புவிக்கண் மேலவர் புகழ் செய்ய அறம் புரி புகழோன் கவர்ச்சியின்றியே மூவகைப் பொருளையும் காண்போன் உவப்பு நீடிய இரு நிதிக்கிரையினும் உயர்ந்தோன். தந்தை அன்னையும் இரத்தலும் தமியனேயாகிச் சிந்தை வெந்துயர் உழந்து பின் ஒருவகை தேர அந்த வேலையின் அவன் பெருந்திருவினையகற்ற வந்து தோன்றினன் மனமருள் செய்வதோர் வாதி. முண்டிதப்படு சென்னியன் தாதுவின் முயங்கு குண்டலத்தினன் கோலநூல் மார்பினன் நீற்று புண்டரத்தியல் நெற்றியன் கஞ்சுகன் புதியோன் கண்டி கைக்கலன் புனைந்துளோன் வேத்திரக்கரத்தோன். அவனைக் கண்டனன் அடிமுறை வணங்கினன் அருவாஞ் சிவனைக் கண்டனனாமெனப் பெருமகிழ் சிறந்தான். புவனிக்குள்ளவர் என்னினும் சாலவும் புதியர் தவமிக்கோரிவர் என்று கொண்டுரையுளிற் சார்ந்தான். பொன்னருங்கலம் திருத்து பூ குய்யுடைப் புழுக்கல் நன்னலம் பெற அறுத்தினன் முகமனும் நவின்றான். பின்னர் அன்னவன் தனை எதிர்நோக்கினன் பெரியோய் என் இவன் வந்ததென்றனன் வணிகருக்கிறைவன். ஈசன் தந்திடு விஞ்சையொன்றெமக்குளதெவர்க்கும் பேசும் தன்மையதன்றது. குரவற்பாற்பெரிதும் நேசம் பூண்டவர் குரைப்பது நெஞ்சினில் சிறிதும் மாசின்றாய நிற்குணத்துவன் அஃதென வகுத்தான்.
மீண்டும் தெய்வீக பகுதி ஐம்பத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.